அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகாவியதீபாத சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மகாலய அமாவாசை திதி, அபித்த நவமி, துவாதசி திதி போன்ற நாட்களில் நம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து இருப்போம். அந்த நாட்களைப் போலவே இந்த மகாலய தீபாத நாட்களில் நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் மேலோகத்தில் சிறப்பாக வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கின்றன. நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் மகிழ்ச்சிக்காகவும் நலனுக்காகவும் இறைவனை மனதார வழிபட வேண்டும் மற்றும் உலக மக்களின் நன்மைக்காகவும் யாகங்கள் செய்ய வேண்டும். துறவிகள் யாராவது இருந்தால் அவர்களை நாம் வணங்க வேண்டும். ஆதரவற்ற குழந்தைகள், பெரியோர்களுக்கு உதவ வேண்டும். இறுதியாக நாம் முன்னோர்களான பித்ருக்களுக்கு பித்ரு காரியங்கள் செய்வது என்பது முக்கியமாகும். நம்முடைய பெரியோர்களுக்கு கடமை செய்கின்ற வகையில் அவர்களுக்கு திதி கொடுக்க ஏற்ற நாள் இந்த மகாவியதீபாத நாளாகும். பரணி நட்சத்திரம், மகாவியதீபாதம் போன்ற நாட்களில் அதிதேவனாக யமதேவன் அவர்கள் இருப்பதால் அவர்களை வணங்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த புனித நாட்களில் உங்களுடைய பெரியவர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் திதி கொடுத்தால் நேரடியாக அந்த யமலோகத்திற்கு சென்று சேரும் என்பது ஐதீகம். நம்முடைய குடும்பத்தில் மீதும் இறைவன் மீதும் நமக்கு எந்த அளவு கடமை இருக்கிறதோ அதுபோல பித்ருக்களின் கடன்களையும் நாம் செலுத்த வேண்டும். மகாலய பட்சம் பதினஞ்சு தினங்களில் மகாவியதீபாதன் உயர்ந்த தினமாக பார்க்கப்படுகிறது. இந்த புனித நாட்களில் நீங்கள் பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களது மன மகிழ்ச்சி அடைந்து நம்முடைய குலம் விருத்தி அடையும். எந்தவித பித்ரு தோஷம் இருந்தாலும் அந்த திருமண தடை, குழந்தை தடை போன்றவற்றை அதனை உடைத்தெறியும் வல்லமை கொண்டது இந்த மகாவியதீபாத நாளுக்கு உரியது. இந்த புனித நாளில் வழிபாடு செய்வதுடன் தர்ப்பணம் குறித்து தானங்கள் கொடுப்பது மிகவும் சிறப்பானதாகும். ஆக ஏழை எளியவர்களுக்கு, முதியவர்களுக்கு கொடுக்கும் தானமானது உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும். நீங்கள் அவர்களுக்கு ஆடை, செருப்பு, குடை போன்ற தானங்கள் போன்றவற்றை கொடுத்தால் உங்களுக்கு நலன் கிடைக்கும். தாய் தந்தை என இறந்தவர்களுடன் சேர்த்து ஏழு தலைமுறைகளுக்கு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க இந்த நாள் அவசியமாக பார்க்கப்படுகிறது. இந்த மகாலய அமாவாசை தினங்களான பதினஞ்சு தினங்களிலும் பெரியோர்களின் வழிபாடு நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது இந்த முறை குறைந்து விட்டன. எனினும் பதினஞ்சு நாட்களில் நீங்கள் இதை செய்ய முடியாவிட்டால் இந்த மகாவியதீபாத நாட்களில் நீங்கள் இந்த தர்ப்பணத்தை கொடுத்தால் அவர்கள் மிகவும் திருப்தி அடைவார்கள் என்பது பெரியோர்களின் வாக்கு.
இந்த மகாவிய தீபாத நாளில் யமதீபம் ஏற்றுவது சிறப்பானதாகும். தாமரை தண்டு கொண்டு தீபங்கள் ஏற்றி நம்முடைய வீடுகளில் எட்டு திசைகளுக்கும் நோக்கியவாறு தீபங்களை ஏற்றி வைத்து நம் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தால் நலன் பெருகும். இறுதியாக நம் வீட்டில் இருக்கும் உயர்ந்த திசையில் ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அது தெற்கு திசையாக இருக்க வேண்டும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் யமபயம், பித்ருக்கள் தோஷம் நீங்கும். துஷ்ட இருப்புகளான அகால மரணம் அடைந்தவர்களுக்கு இந்த நாளில் நீங்கள் கொடுக்கும் இந்த தர்ப்பணமானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் தான தர்மங்கள் அளித்து செய்யப்படும் இந்த தர்ப்பண முறையில் அவர்களுக்கு திருப்தி அளித்து அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். மேலும் மகிழ்ச்சி அடைவார்கள் நம் முன்னோர்கள். நம் முன்னோர்கள் எவரேனும் தீராத மனக்கவலையில் இறந்து போனால் இந்த நாளில் நீங்கள் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் பித்ருக்களின் வழிபாட்டால் அவர்களுக்கு மகிழ்ச்சியில் தோன்றும். மேலும் கருட புராணத்தில் கூறியுள்ளவாறு நம்முடைய பித்ருக்களான ஆன்மாக்கள் அனுபவிக்கும் இருபத்தெட்டு விதமான தண்டனைகளிலிருந்து நம்மையும் நம் பித்ருக்களையும் மீட்டெடுக்கும் வல்லமை கொண்டது இந்த மகாவிய தீபாத வழிபாடாகும். இந்த வழிபாட்டை தவறாமல் செய்து நீங்களும் உங்களுக்கு பிறகு வரும் பிள்ளைகளும் மகிழ்ச்சியோடு வாழ இந்த மகாவிய தீபாத வழிபாடு முறை பெரிதும் பயன்படுகிறது. இந்த மகாலய பட்சத்தில் பதினஞ்சு தினங்களுக்கு முன்னோர்களுக்கு திதி வழிபாடு செய்வது உகந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த பதினஞ்சு நாட்களில் நீங்கள் தவறாமல் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறந்ததாகும். குறைந்தபட்சம் இரண்டு நாட்களாவது நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுகிறது. கட்டாயம் நீங்கள் இந்த மகாலய அமாவாசை நாள் அன்று பெரியோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அதற்குரிய நாட்களாக மகாபரணி, மத்தியாஷ்டமி, அவிவித்தியான நவமி மற்றும் மகாவய தீபாதம் போன்ற நாட்கள் பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் முன்னோர்களுக்கு வழிவகுத்துள்ளார்கள். மேலும் இருபத்தேழு யாகங்களில் ஒன்றான வியாபதி யாத யோகம் மகாலய பட்சத்தின் போது வந்தால் அது மகாவிய தீபாத யாகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்களில் செய்யப்படும் பித்திருக்களுக்கு கொடுக்கும் தர்ப்பணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் நல்ல அமைதியான வாழ்க்கையை கொடுக்கும். நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து மறைந்த பெரியோர்கள் நாம் பித்ருக்கள் என்று கூறுகிறோம். மேலும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி கிடைக்காததால் வருகின்ற தோஷமே பித்ரு தோஷம் எனப்படும். உங்களுடைய ஜாதக ரீதியில் சூரியன் அல்லது சந்திரன் ராகு கேதுகளுடன் இணைந்து இருந்தால் அது பித்ரு தோஷம் ஆகும். அடுத்ததாக உங்களுடைய ஜாதக குறிப்பில் கேது ராகு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் வந்தாலும் அது பித்ரு தோஷமாகும். மேலும் ராகுவுடன் சூரிய தேவன் சனியும் சிம்ம ராசியும் சேர்ந்து இருந்தால் மூன்று தலைமுறைகளுக்கு அது பித்ரு தோஷம் இருப்பதாக அறியப்படுகிறது.
பித்ரு தோஷம் உள்ள மக்களுக்கு ஒரு அருமருந்தாக இருப்பது இந்த மகாவய தீபாத நாளாகும். இந்த மகாவய பட்சம் பதினஞ்சு நாட்களும் நீங்கள் தினமும் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்களுடைய பெரியோர்களை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி வெற்றியடையலாம். குறிப்பாக இந்த புனித நாட்களில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். உடை இல்லாதவர்களுக்கு உடை வாங்கி கொடுக்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் அந்த பெரியோர்களின் ஆசியை நாம் நிறைவாக பெறலாம். நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு அனைத்து செல்வங்களையும் மற்றும் நலன்களையும் விரைவில் பெற்றுக் கொடுக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். Deiveega palangal channel சார்பாக.